திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து திராவிட கழகத்தின் சார்பாக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் ஆனந்த முனிராசன் தலைமை தாங்கினார். மாநில அமைப்பாளர் இரா வீரபாண்டியன் வரவேற்புரை ஆற்றினார். ஜெயக்குமார், குணசேகரன், நாகராஜன், செல்வம், கருணாநிதி, நாராயணன், மயிலை கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடக்க உரையாக திராவிடக் கழகத்தின் பொதுச் செயலாளர் சந்திரசேகரன் தொடக்க உரையாற்றினார். இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக திராவிடக் கழகத்தினுடைய தலைவர் கி.வீரமணி அவர்களும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மற்றும் கழக துணை பொதுச் செயலாளருமான ஐ பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டு மோடி அரசினுடைய சாதனைகளையும் சோதனைகளையும் வேதனைகளையும் எடுத்து கூறினர்.
காலம் இந்தியா சீரழிந்தது போதும், இனியாவது இந்தியாவிற்கு ஒரு விடிவு காலம் ஏற்பட வேண்டும். அதையெல்லாம் மனதிலே வைத்துதான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்ற கூட்டணியை கழகத்தின் தலைவர் நம்முடைய தளபதியார் அவர்கள் இன்றைக்கு உருவாக்கி அது இந்தியா முழுக்க இன்றைக்கு விரிவுபடுத்தப்பட்டு மிகச் சிறப்பாக தேர்தல் களத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். யார் சொல்வதையும் நம்பாதீர்கள். சமூகத்திலே அறியாதவர்கள், பாமர மக்கள், கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் மற்றும் படிக்காதவர்களிடத்தில் கடவுளே கூடாது என்று சொல்கிறார்கள் என்றெல்லாம் ஒரு பொய் பிரச்சாரத்தை அவர்கள் நடத்துகிறார்கள். மறைமுகமாக பல பேர் பல பொய் பிரச்சாரத்தை நடத்துகிறார்கள். அது கொடியவர்களுடைய கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கொள்கை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கு நமக்கு அடிப்படை நம்முடைய ஜனநாயக உரிமைகள் இன்றைக்கு மறுக்கப்பட்டு வருகிறது. எந்த ஒரு காரணம் இல்லாமல் இன்றைக்கு முதலமைச்சர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். எதுவுமே காரணம் சொல்லல, ஒன்றுமே இல்லை. ஒரு சாதாரண ஒரு அடிப்படை இல்லாத வழக்கிற்கு கூட அதற்கு காரணம் சொல்ல வேண்டியதில்லை என்கிற அளவிற்கு ஒரு சைக்கிளில் வந்து ஒருத்தன் நம்ம மேலே மோதினா கூட அது ஒரு சின்ன வழக்கு, ஒரு பெட்டி கேஸ். ஆனால் சைக்கிளில் மோதி என்னை கொலை செய்ய முயற்சித்தார் என்று வழக்கு போடுகின்ற அரசாங்கம் இன்றைக்கு இருக்கின்ற மோடியினுடைய அரசாங்கம் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு மறைமுகமான திணிப்பை, ஒரு சர்வாதிகார போக்கை
மிரட்டி கொண்டிருக்கிறார். திரிசூலத்தை கையில் வைத்திருக்கிறார். அந்த திரிசூலம் என்ன தெரியுமா? ஒன்று சிபிஐ, இன்னொன்று வருமான வரித்துறை, இன்னொன்று அமலாக்கத்துறை. இந்த மூன்றையும் பயன்படுத்தித்தான் அடக்குமுறைகளை கருதி நீங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் சாதிக்கிறார்கள். அந்த கட்சியிலிருந்து வெளியே வர்றியா இல்லையா? இன்றைக்கு கூட காலையில் ஒரு செய்தியை பார்த்திருப்பீர்கள். அங்கே ஒரு எம்எல்ஏ மிரட்டி, அங்கே மற்றவர்களை மிரட்டி, காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற மிரட்டி, பெங்களூரில் மிக முக்கியமாக கர்நாடகத்தில் அவரை மிரட்டி, நீங்கள் காங்கிரஸில் சேரவில்லையானால், பிஜேபியில் காங்கிரஸ் விட்டு வெளியேறி பிஜேபிக்கு வரவில்லையானால் உங்களை சும்மா விட மாட்டோம் என்று கேட்கிறார்கள். அடுத்தபடியாக உடனே அமலாக்கத்துறை போகிறது. புதுச்சேரியில் இன்றைக்கு சுதந்திர காற்றை மூச்சு விட முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்குரிய நல்ல வாய்ப்பு தான், சட்டபூர்வமான வாய்ப்பு தான் இந்த தேர்தல் முறை. ஆகவே தான் இந்த தேர்தலிலே உங்களுடைய கடமையை நினைவூட்டுவதற்காக நாங்கள் இங்கே வந்து உங்கள் முன்னாலே சொல்லுகிறோம். இந்த வெப்பம் அதிகம், நீங்கள் வெப்பத்தையும் உட்படுத்தாமல் இங்கே வந்திருக்கிறீர்கள், பாராட்ட தகுந்தது, நன்றி செலுத்துவது. காரணம் என்னவென்றால் மோடி ஆட்சியுடைய வெப்பம் அதைவிட கொடுமையானது. ஆகவே அதை ஒழிக்க வேண்டுமானால் இந்த வெப்பம் நமக்கு சாதாரணமானது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த உணர்வோடு வந்திருக்கிறீர்கள். நன்றி. அதே